أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا وهو خير مما يجمعون. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, திருமணத்திற்கு பிறகு எதிர்பார்க்கப்படுவது என்ன? ஒருவர் திருமணம் செய்து கொண்டால் அந்த திருமணத்திற்கு பிறகு எதை எதிர்பார்க்கப்படும்? என்ன எதிர்பார்ப்பாங்க?
பிள்ளை தான், பிள்ளை தான் எதிர்பார்க்கணும்.
கரெக்ட், குழந்தையை எதிர்பார்ப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு எதிர்பார்க்கப்படுகிற வஸ்துக்களிலேயே ஆக முதன்மையானது, உயர்ந்ததாக குழந்தை தான் அங்கு தேடப்படும். சிலருக்கு அல்லாஹ் ஒரு வருடத்தில் கொடுப்பான், சிலருக்கு இரண்டு வருடத்தில் கொடுப்பான், சிலருக்கு மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, பத்து, பதினஞ்சு, இருபது வருஷம் கழிச்சு கூட குழந்தை கிடைத்ததாக, குழந்தை பிறந்ததாக வரலாறுகள் இருக்கிறது நாம் பார்க்கிறோம். சமீபத்தில் கூட, அதாவது போன வாரம் ஒருவருக்கு பதினைந்து வருடம் கிடை கழித்து குழந்தை பிறந்ததாக நாம் அறிந்தது. ஏற்கனவே ஒருவருக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்குது. இப்ப புதுசா போன வாரம் நான் அறிந்த விஷயம், அவரிடத்தில் பேசிய பொழுது எனக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு தான் அதற்கு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை அப்படியே அள்ளி அணைத்துக் கொள்கிறார். குழந்தைக்கு இப்ப ரெண்டு வயசு ஆகி போச்சு. அப்ப குழந்தை அப்படியே அள்ளி அணைத்துக் கொள்கிறார். மஹப்பத், அந்த மகிழ்ச்சி. பதினைந்து வருடம் கழித்து அல்லாஹ் இவ்வளவு பெரிய நியாமத்தை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி புலங்காகிதம் அடைகிறார். குழந்தை பிறந்து இரண்டு வருடமாகியும் அந்த மகிழ்வில் இருந்து அவர் நீங்கவில்லை. குழந்தையை அள்ளுவதும் அணைப்பதும் முத்தமிடுவதும் அதை கொஞ்சுவதும் அதை நடமாடி வரும்பொழுது இவர் பேசக்கூடிய செல்ல பேச்சுக்கள், இதையெல்லாம் நாம் வைத்து பார்க்கும் பொழுது அந்த குழந்தை மீது இவர் உயிரையே வைத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக குழந்தை அந்த திருமணமாகி ஒரு வருஷத்துல குழந்தை பிறந்தாலும் சரி, பத்து வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தாலும் சரி, அந்த பெற்றோருக்கு அதை விட மகிழ்வு வேறு உண்டா? அந்த நேரத்துல உடனே குழந்தை பிறந்த உடனே போன் கால் பறக்கும். மாமா, மச்சான், அது இது, அண்ணன், தம்பி, சகோதர சகோதரி, பக்கத்து வீடு, நட்பு, அது எல்லாருக்கும் சொல்லுவார். மாமா குழந்தை பிறந்திருக்குது, அண்ணன் குழந்தை பிறந்திருக்குது, காக்கா குழந்தை பிறந்திருக்குது, தம்பி குழந்தை பிறந்திருக்குது, பாப்பா குழந்தை பிறந்திருக்கு, அத்தா குழந்தை, எல்லாத்தையும் சொல்லுவார். சொல்வதில் ஒரு மகிழ்ச்சி, சொல்வதிலேயே மகிழ்ச்சி.
அது மட்டுமல்ல, சும்மா சொல்லுவாரா, விலை உயர்ந்த தின்பண்டங்களை வாங்கி கொடுப்பார், இனிப்பு பரிமாறுவார். என் குழந்தை பிறந்துச்சு, பிறந்திருக்கு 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 பிறந்திருக்கு, என்னப்பா எல்லா ஊரெல்லாம் குழந்தை பிறகு உனக்கு மட்டும் குழந்தை பிறக்குது அப்படின்னு சொல்றவர் கூட ஸ்வீட் கொடுப்பார் தான் பிறந்த குழந்தை. அவரவர் குழந்தை அவரவருக்கு பெரியது. சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னு சொன்னா சொந்த பந்தங்கள் எல்லாம் கூப்பிட்டு விருந்து போட்டுருவாங்க. சரி, குழந்தை பிறந்த அன்னைக்கு தான் இப்படி செய்யறாரு, ஒரு குழந்தை பிறந்து ஒரு ஏழு நாள் கழிச்சு அகீகாங்கிறது செய்யறாரு, அதோட விட்டுருவாரா? இல்ல, மறுவருடம் வரும்பொழுது இந்த நாளை குறிச்சு வச்சு அல்லாஹ் இன்னைக்கு தானே எனக்கு இந்த செல்வத்தை கொடுத்தான். மனுஷன் அந்த சந்தோஷம் வருமா வராதா? இல்ல வருமா வராதா? மனிதர்கள் யாருக்குமே வருவது இயற்கை. அல்லாஹ் எனக்கு கொடுத்து நியாமத் இந்த குழந்தை பத்து வருடம் கழித்து அல்லாஹ் இந்த நாள்ல தான் கொடுத்தான். சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல என்ன செய்வாரு? மிஸ்கின்களுக்கு சாப்பாடு கொடுப்பார், மிஸ்கின்களுக்கு ஸ்வீட் கொடுப்பார், அக்கம் பக்கம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு எல்லாமும் வாங்கி செய்வார், தர்மம் செய்வார். குழந்தையினுடைய நல்வாழ்வுக்காக அகீகா கொடுத்தது மட்டுமல்ல, வருஷ வருஷம் ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பார், செஞ்சுக்கிட்டே இருப்பார். சரிங்க, இந்த குழந்தை பிறந்தது யாருக்கு லாபம்? உலகத்துக்கு எது லாபமா? இல்ல உலக அந்த அவருக்கு குழந்தை போய் எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னா உலகத்துக்கு லாபமா இது? இல்ல பக்கத்து வீட்டுக்காரருக்கு சந்தோஷமா? பக்கத்து வீட்டுக்காரருக்கு லாபமா? எனக்கு குழந்தை பிறந்தால் அல்லது உங்களுக்கு குழந்தை பிறந்தால் உங்களுக்கு லாபம், உங்களுக்கு சந்தோஷம். பக்கத்து வீட்டுக்காரருக்கெல்லாம் சந்தோஷம் கிடையாது. உலகத்துக்கு முக்கா துட்டுக்கு லாபம் இல்லை அந்த குழந்தைய வச்சு. அப்ப அவருக்கு சந்தோஷம், அந்த குழந்தையினால் அவருக்கு லாபம் என்பதால் அந்த குழந்தை பிறந்த நாளில் மட்டும் அதை அனுஷ்டிப்பதில்லை அவர். அந்த குழந்தை பிறந்த டேட்லாம் வரும்போது ஒரு சந்தோஷம், இந்த நாள் தான் எனக்கு அல்லாஹ் கொடுத்தான்னு சொல்லி என்ன செய்வாரு? ஒரு புது ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுப்பார். இது தப்பா? இது ஹராமாகுமா? அல்லாஹ் எனக்கு இந்த டேட்ல தான் குழந்தை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சாப்பாடு கொண்டு வந்து கொடுப்பார். ஹஸ்ரத், என் பிள்ளைக்கு என்னை எனக்கு அல்லாஹ் தாலா இந்த நாளில் தான் குழந்தை செல்வத்தை கொடுத்தான், சாப்பிடுங்கள். சந்தோஷமாக ஹலாலான ஒன்றை கொடுத்தால் நாம் சாப்பிடலாமா கூடாதா? மார்க்கத்துல கூடும்ல. விருந்து கொடுப்பது சுன்னத்தா சுன்னத்து இல்லை? சுன்னத்து தானே. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இது அவருக்கே உரிய சந்தோஷம். அவருக்கே உரிய சந்தோஷத்திலே பிறரை பிறரை வற்புறுத்தி என்ன செய்கிறார்? அதில் சேர்த்துக் கொள்கிறார். அவர் குழந்தை பிறந்தது அவருக்கும் அவரது குடும்பத்துக்கு மட்டுமே லாபம். இதை ஒரு பக்கம் வச்சுட்டு பெருமானாரின் பிறப்பை குறித்து கொஞ்சம் சிந்திங்க. பெருமானார் பிறந்தார்கள் இந்த உலகத்தில், பெருமானார் அவதரித்தார்களே, பிறந்த அந்த குடும்பத்துக்கு மட்டுமா லாபம்? அந்த குடும்பத்துக்கு மட்டுமா சிறப்பு? அந்த குடும்பத்துக்கு மட்டுமா மேன்மை? ஆம், அந்த குடும்பத்துக்கு சிறப்பு மேன்மை மறுமை நாள் வரைக்கும் ஜன்னத் வரைக்கும் உண்டு. மாற்று கருத்து மறுபரிசீலனை இல்லை. ஆனால் அந்த குடும்பத்துக்கு மட்டுமே சிறப்பு அல்ல, பெருமானார் பிறந்தது அகிலம் அனைத்துக்கும் சிறப்பு.
அகிலம் அனைத்துக்கும் அருள். அல்லாஹ் சொல்லிட்டானா இல்லையா? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். இந்த அண்ட சராசரங்களுக்கு உங்களைத்தான் ரஹ்மத்தா அனுப்பியிருக்கிறேன் அல்லாஹ். அல்லாஹ் ஷிர்க் செஞ்சுட்டான்னு சொல்ல முடியுமா? உலகத்துக்கே ரசூல ரஹ்மத்துன்னு சொல்றீங்க, நீ அல்லவா ரஹ்மத் யா அல்லாஹ், நீ அல்லவா ரஹ்மத்தை பொழிகிறாய் எங்கள் மீது. தொழுது முடித்து ஒருவர் அமர்ந்திருக்கும் காலமெல்லாம் அவர் மீது ரஹ்மத் அருளாக தூவப்படுகிறது என்று ஹதீஸில் வருகிறதா இல்லையா? ரஹ்மத்தை நீ அல்லவா எங்களுக்கு தருகிறாய், நீ ரசூலை போய் ரஹ்மத்துன்னு சொல்றிய, நீ சொல்றது சரியில்லை, நீ தௌஹீதை மறந்து பேசுறேன்னு அல்லாஹ்ட்ட சண்டை பிடிக்க முடியுமா? அதுவும் இது ஹதீஸ்ல வர்ற வார்த்தையும் இல்லை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது அந்த குடும்பத்துக்கு மட்டும் சிறப்பு அல்ல, அகிலமனைத்துக்குமே சிறப்பு. அகிலத்தில் வாழுகிற யாவருக்கும் அருள். அல்லாஹ் சொல்றான், லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இஸ் பஅஸ ஃபீஹிம் ரசூலா. அல்லாஹ் உங்கள் மீது மாபெரும் அருள் செய்திருக்கிறான், மாபெரும் பேருபகாரம் செய்திருக்கிறான். என்ன பேருபகாரம் தெரியுமா? என் ரசூலை உங்களுக்கு இடையே நான் அனுப்பியது நான் செய்த பேருபகாரம் என்று பேசுகிறான். யா அல்லாஹ், எனக்கு கண்ணை கொடுத்திருக்கிறாய், மூக்கை கொடுத்திருக்கிறாய், எனக்கு உயிரை கொடுத்திருக்கிற, இதுவல்லவா பேருபகாரம். இது ஒரு புறம் இருந்தாலும் யாவற்றை விட உங்களுக்கு கொடுத்த நான் பேருபகாரம் என்பது என்னுடைய ரசூலை உங்களுக்கு மத்தியில் நான் அனுப்பியதுதான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தது, அவர்கள் இந்த உலகத்தில் அவதரித்தது, ஏதோ அன்று பிறந்தார்கள் என்ற சந்தோஷத்தை அல்லாஹ் அன்றோடு நிறுத்தி வைத்திடவில்லை. உலகில் வாழும் காலமெல்லாம் மோமின்கள் அந்த நாள் வரும் பொழுது, மாதம் வரும் பொழுது தன்னுடைய சந்தோஷத்தை, புலங்காகிதத்தை மார்க்கத்துக்கு உட்பட்ட முறையில் அதை வெளிப்படுத்துகிறார்கள். யாராவது பெருமானார் பிறந்த நாள் வந்துருச்சுன்னு சொல்லி பெருசா கேக்கு வாங்கி வச்சு பலூன்லாம் கட்டி வர்றவங்களெல்லாம் கூப்பிட்டு சாராயம் வாங்கி கொடுத்து, கல் வாங்கி கொடுத்து, விஸ்கி வாங்கி கொடுத்து, அந்த மாதிரி யாரும் செஞ்சாங்க? பிறந்த நாள் கொண்டாடுறாங்களா? அது அவங்க கலாச்சாரம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நபிகள் நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவில்லை என்றால் நமக்கு ஒண்ணும் தெரியாது. பெருமானார் வரலன்னு வைங்களேன், அல்லாஹ்வை அறிமுகம் செய்தது யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லவா? பெருமானார் பிறந்தார்கள், அல்லாஹ்வை நமக்கு அறிமுகம் செய்தார்கள். பெருமானார் இந்த உலகத்தில் அவதரித்தார்கள், குர்ஆனை சொன்னார்கள், ஹதீஸை சொன்னார்கள், இது நரகம் இது சொர்க்கம் என்று அடையாளப்படுத்தினார்கள், இது நன்மை தீமை என்று சொல்லிக் கொடுத்தார்கள், சொர்க்கம் இப்படிப்பட்டது என்றார்கள், நரகம் இப்படிப்பட்டது என்றார்கள். அவர்கள் வரவில்லை என்றால் நமக்கு அல்லாஹ்வை தெரியுமா?
சொல்லுங்க. தெரியாது. சில பேர் இப்படி கூட சொல்லலாம், ஆமா அவங்க வராட்டா வேற யாரையாவது அல்லாஹ் அனுப்பி என்ன செய்யலாம், அல்லாஹ்வை சொல்லலாம். இல்ல உனக்கு இருக்கக்கூடிய அறிவை விட அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய அறிவு விசாலமானதாயிட்டு அல்லாஹ்வுக்கு யார் அனுப்பணும் யார் அனுப்பக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியும். இல்ல அவங்க வரலன்னா வேற யாரையாவது அல்லாஹ் அனுப்பி அல்லாஹ் இவங்க என்ன சொல்ல வச்சிருப்பான் அப்படி சொல்லி ரசூலுல்லாஹை சாதாரணமாக்க பாக்குறீங்களா? அல்லாஹ்வுக்கு தெரியும் யாரை அனுப்புனா சரியான முறையில மெசேஜை கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு. யாரை அனுப்பினால் என்னை பிரபல்யப்படுத்துவார்கள், யாரை அனுப்பினால் சரியான முறையில் தகவலை சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் முடிவு செய்தான் பெருமானாரை. அப்ப பெருமானார் வராட்டா கூட வேற யாரையாவது அல்லாஹ் அனுப்பி செஞ்சிருப்பான் அப்படின்னா அப்ப அல்லாஹ்வுடைய அறிவுல குறை சொல்றேன்னு அர்த்தம். அப்படி அல்ல, அல்லாஹ்வுக்கு தெரியும் யாரை அனுப்ப வேண்டும் யாரை அனுப்பக்கூடாது என்று. அப்ப பெருமானாரை அல்லாஹ் அனுப்பினான். அதனாலதான் நாம சொல்றோம், பெருமானார் வரலன்னு சொன்னா நமக்கு எதுவுமே தெரியாது. இன்று நாம் ரப்பிடத்தில் தொழுது தொழுது கேட்கிறோமே, யா அல்லாஹ் கொடு கொடு என்று. இதை சொல்லிக் கொடுத்ததே பெருமானார் தானே, அல்லாஹ்வை வழிகாட்டியதே பெருமானார் தானே, குர்ஆனை கொண்டு வந்து கொடுத்ததே பெருமானார் தானே. அப்ப பெருமானாரை நினைத்து புலங்காகிதம் அடையாமல் ஒரு மூமினுக்கு வேறு என்ன இருக்க முடியும்? பெருமானாருக்கு நம்ம நன்றி தெரிவிக்கணுமா இல்லையா? மா சக்கரல்லாஹு மல்லம் யஷ்குரின் நாஸ். ஸல்லல்லாஹு அலைஹி என்ன சொல்றாங்க? நீ அல்ல நீ அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவிப்பது பெரிய விஷயம் அல்லப்பா, அடியார்களின் மூலமாக நீ பெற்ற நியாமத்துக்களுக்கு அடியானுக்கு நன்றி தெரிவிக்காத வரைக்கும் நீ அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவித்தவனாக ஆக முடியாது. இப்ப ஹாஜியார் வந்து ஒரு கிஃப்ட் தர்றாங்கன்னு சொன்னா, யா அல்லாஹ் எனக்கு ஹாஜியார் கிஃப்ட் கொடுத்துட்டாங்க, எல்லா புகழும் உனக்கே உனக்கேன்னு அல்லாஹ் மண்டையில கொட்டுவான். எந்த ஹாஜியார் கொடுத்தாரோ அவரை போய் முதல்ல புகழு, அவருக்கு சுக்குரு செய், அவர்கிட்ட நன்றி சொல்லி சொல்லிட்டேன்னு சொன்னா அந்த நன்றி ஆட்டோமேட்டிக்கா என்ன வந்து சேர்ந்துரும். சல்லல்லாஹு சொல்றாங்க, மா ஷக்கரல்லாஹு மல்லம் யஷ்குரின் நாஸ், மனிதர்களுக்கு நன்றி கூறி பழகாதவன் அல்லாஹ்வுக்கு நன்றி தெரிவிக்க மாட்டான் என்றார். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப பெருமானார் மூலமாக நமக்கு அல்லாஹ் பேருபகாரம் செய்திருக்கிறான் என்றால் பெருமானார் மூலமாக நமக்கு ஈமான் கிடைத்திருக்கிறது, தௌஹீத் கிடைத்திருக்கிறது, ரிசாலத் கிடைத்திருக்கிறது, குர்ஆன் கிடைத்திருக்கிறது. நன்மை தீமையை பிரித்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நினைத்து, அவர்களது பிறப்பை நினைத்து புலங்காகிதம் அடையாமல், ஏன் பொறப்ப நினைச்சா நீங்க பெருசா நினைக்க போறீங்க? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாபெரும் படைப்பாக அல்லாஹ் தஆலா ஆக்கினான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, குல் பிஃபத்லில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு வ ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். அல்லாஹ்வின் அருளாலும் அவனது பெருங்கிருபையாலும் அவர்கள் இதை கொண்டு மகிழட்டும். இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகிற இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அல்லாஹ் எதை கொண்டு மகிழட்டும் சொல்றானே, எதை கொண்டு மகிழட்டும் தெரியுமா?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பியதுதான் பெரும் பேரருள். அதை கொண்டு பெருமானாரை கொண்டு அவர்கள் சந்தோஷப்படட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று விளக்கம் சொல்வார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, உலகில் வாழுகிற முஃமின்கள் யாவரும் எனவேதான் பெருமானாரினுடைய அந்த அவர்கள் பிறந்த அந்த மாதம் வந்துவிட்டால் அவர்களுடைய பிறப்பை நினைத்து அகமகிழ்ந்து அகமகிழ்ந்து பர்த்டேன்னு சொன்னா நமக்கு அந்த பக்கம் தான் சிந்தனை போகுது. எந்த பக்கம்? யூதர்கள் கிறிஸ்தவர்கள் செய்யற அதை விட்டுருங்க, அது கழிச்சடை, அது அப்படி இல்லை. அவங்க செய்யறது நம்ம செய்யறதே கிடையாது. நம்ம செய்யறோமா? இல்ல. பெருமானாரினுடைய இந்த மௌலிது நாள், அந்த பிறப்பு தினம் வந்தால் நாம் புலங்காகிதம் அடைகிறோம். எப்படி புலங்காகிதம் அடைகிறோம் தெரியுமா? உலமாக்களை அழைத்து மக்களை ஒன்று திரட்டி பெருமானார் குறித்து அவருடைய புகழை குறித்து சொல்ல வைக்கிறோம். பெருமானார் குறித்து புகழ் பாடல் பாடப்படுகிறது. உலகத்தில் எத்துணை மொழிகள் இருக்கிறதோ எல்லா மொழிகளிலும் பெருமானாரினுடைய மௌலிது உண்டு, அந்த புகழுரைகள் உண்டு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை மட்டுமல்ல, அந்த நாள் வந்துவிட்டால் நாம் என்ன செய்யறோம்? நற்கர்மங்கள் செய்கிறோம், ஏழைகளுக்கு உதவி செய்கிறோம், நல்ல சேவைகளுக்கு உதவி செய்கிறோம், கண் மருத்துவ முகாம் அது இது எல்லாமோ செய்கிறோம். அப்ப இப்படியெல்லாம் செய்துதான் அதை நாம் அனுஷ்டிக்கிறோமே தவிர மார்க்கத்துக்கு உட்பட்ட முறையில் தான் பெருமானாருடைய அந்த அந்த பிறப்பை நினைத்து ஒரு நன்றி தெரிவிக்கும் முகமாக நாம் காரியமாற்றுகிறோமே தவிர மார்க்கத்துக்கு முரண்பட்ட எந்த ஒரு செயலும் எந்த நேரத்திலும் எப்பொழுதும் முஸ்லிம்கள் செய்வதே கிடையாது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களை நினைத்து நீங்கள் புலங்காகிதம் அடையுங்கள், நீங்கள் மகிழட்டும், அவர்கள் மகிழட்டும் என்று அல்லாஹ் பேசுகிறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நபிகள் நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழும் வாழ்வு நாம் வாழ வேண்டும். பெருமானாருடைய அறுபத்தி மூன்று ஆண்டு கால வாழ்வின் நோக்கம் என்ன தெரியுமா? நான் காட்டிய பாதையில், நான் நான் காட்டிய பாதையில், நான் வகுத்த பாதையில் மக்கள் நிற்க நிற்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் காட்டிய பாதையில் மக்கள் நிற்கணும். அல்லாஹ்வை அனைவரும் வணங்க வேண்டும். எவர்களெல்லாம் ஈமான் கொண்டு முஸ்லிம்களாக வந்திருக்கிறார்களோ அவர்கள் என் பாதையில் பின்பற்றி நடக்க வேண்டும். அதன் மூலமாக அவர்கள் இறையருளை பெற வேண்டும். ஒரு மனிதனுக்கு இறையருள் எப்ப கிடைக்கும்னு சொன்னா பெருமானார் மீது மஹப்பத் இருக்கணும், பெருமானாரை பின்பற்றுதல் இருக்கணும். குறிப்பாக பெருமானார் மீது மஹப்பத், முதல்ல மஹப்பத் இருந்தாதான் பின்பற்றுதல் என்பது ஏற்படும். சில பேர் இப்படி சொல்லுவாங்க, நம்ம பெருமானார் மீது மஹப்பத் வைக்கிறதுன்னு சொன்னா அவங்கள ஃபாலோ பண்றதும்பாங்க. ஃபாலோ பண்றது உன் லாபத்துக்கு. மஹப்பத் என்பது அவர்களுடைய அவர்களுடைய தியாகம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நபிகள் நாயகம் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம மஹப்பத் வைக்கணும். பிரியம் இருந்தாதான் அவர்களை பின்பற்ற தோணும்.
அவர்களை பற்றி தெரியாமலேயே பின்பற்றுதல் என்பது அது சரியல்லவே. பெருமானார் யாருன்னு தெரியணுமா இல்லையா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது சாதனைகள், அவர்களது தியாகங்கள், இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு பெருமானார் செய்த பல நற்கருமங்கள், அவர்கள் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்தார்கள் நம்மிடத்தில் ஈமானை கொண்டு வந்து சொல்வதற்காக. எதிரிகளால், காபிர்களால் பல மாதங்கள் வரைக்கும் தனிமைப்படுத்தப்பட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பல நாட்களாக துன்புறுத்தப்பட்டார்கள், வேதனை செய்யப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஃபாத்திமா ஸஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் ஒரு முறை சொன்னாங்க, இந்த உலகத்தில் வந்த நபிமார்களிலேயே அதிகம் அதிகம் துன்புறுத்தப்பட்டவன் நான் தான். உன் தந்தையை போல வேறு எந்த நபியும் துன்புறுத்தப்படவில்லை என்று பெருமானாரே தன்னுடைய திருவாய் மலர்ந்தருளுகிற வண்ணம் அல்லாஹ் அவர்களை சோதித்திருக்கிறான், வேதனைப்படுத்தியிருக்கிறான். பார்க்கிறோம். காரணம் என்ன? எல்லாம் நமக்கு தான். இந்த சமூகம் நன்றாக இருக்க வேண்டும், இந்த சமூகம் மேம்பட்டு வர வேண்டும், அல்லாஹ்வுக்கும் இந்த சமூகத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த தியாகங்கள் இந்த உலகத்தை எல்லாம் எண்ணி பார்க்கும் பொழுது மஹப்பத்து தானாகவே வந்துருங்க. ஆனா இன்னைக்கு பொய்யர்கள் மீதுதான் நம்முடைய மஹப்பத்து திரும்புகிறது. பொய்யர்கள் மீதும் ஏமாற்றுபவன் மீதும் தான் நம்முடைய மஹப்பத்தும் சிந்தனையும் சென்று கொண்டிருக்கிறது. சினிமாவில் வருகிற அந்த நடிகர்களை நீங்கள் பார்க்கலாம். சினிமாவில் அப்படி நடிக்கும் போது அப்படியே ஏழைகள் எல்லாம் பசியா இருக்கும் பொழுது இவன் போய் சாப்பாடு கொடுக்குற மாதிரி காமிப்பான். சிறுபான்மையினர் சிறுபான்மையினர் தாக்கப்படுகிற பொழுது இவன் முன்னால் சென்று நின்று தலைவனை போன்று நின்று அந்த சிறுபான்மையினருடைய உரிமையை மீட்டிக் கொடுக்கதை போன்று காட்டப்படும். ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிற பொழுது உடனே அந்த இடத்துல இவன் ஆஜராகி அங்கு அந்த பெண்ணினுடைய மானத்தை காப்பாற்றுவனை போன்று காட்டப்படும். மக்கள் எல்லாம் துன்பப்படுகிற பொழுது இவன் தான் அந்த துன்பத்தை தீர்த்து வைப்பவனை போன்று காட்டப்படும். இதெல்லாம் ஒரு நடிப்பு. இதை பார்த்து என்ன செய்வான்னு சொன்னா, ஒரு செம்மறி ஆட்டு கூட்டம் பெருசா அந்த திரையில வரக்கூடிய காட்சியை பார்த்துட்டு அப்படியே கை தட்டுவான், தலைவா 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 தலைவாமா. முஸ்லிம்கள்லையும் பல பேர் அந்த மாதிரி இருக்கிறான். அதான் பெரிய வேதனை. அவன் இருக்கிறான் அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஈமானுடைய நம்ம மக்கள்ல கூட, நம்முடைய வாலிபர்கள் கூட அந்த வெள்ளித்திரையில் வருகிற போலியான காட்சியை பார்த்துவிட்டு தலைவா அப்படிங்கிறான். பாத்தீங்களா இல்லையா? சமீபத்துல சில பொம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு நடிகர் என்ன செஞ்சான், பரிசு கொடுத்தான். வந்து படித்து பட்டம் பெற்று நிறைய மார்க் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு பரிசு கொடுத்ததோ பரிசு கொடுத்ததோடு மட்டுமல்ல, அந்த பொம்பளை பிள்ளைங்க என்னென்னலாம் பேசிச்சு அப்படின்னு பொதுத்தளங்களில் வந்ததை பார்க்கலாம். ஒரு உள்ள அண்ணங்குது, இன்னொரு உள்ள மாமாங்குது, இன்னொரு உள்ள பாப்பாங்குது, இன்னொரு உள்ள அப்பாங்குது, நீங்க தான் உயிரை தலைவாங்குது, உங்களுக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லி எல்லாம் நம்ம பிள்ளைங்க புர்கா போட்டுட்டு பேட்டி கொடுக்குதுங்க.
ஒரு வெள்ளி திரையில் வருகிற ஒரு ஏமாற்று காட்சியை பார்த்துவிட்டு, அட அவன் நடிச்சு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு போறான், அவனுடைய தொழிலாக அதை செய்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற சிந்தனை இல்லாம, சரி இதே நடிகர்கள், நான் எந்த நடிகரையும் குறிப்பிட்டு சொல்லல, பொதுவா சொல்றேன், இதே நடிகர்கள் எத்தனையோ வெள்ள பிரளயம் ஏற்பட்டது தமிழகத்திலே, வந்து உதவினார்களா? குறிப்பாக இங்கு பிரபல்யமாக பேசப்படுகிற நடிகரை எடுத்துக்கொள்ளுங்கள், வந்தாரா, உதவினாரா? சிறுபான்மை சிறுபான்மையினரை அரசாங்கம் நசுக்கிக் கொண்டிருக்கிறது, சிறுபான்மையினர் உரிமைக்காக போராடினாரா? ஆனா சினிமால காட்டும் போது மட்டும் பெருசா காமிப்பான், அப்படியே காமிப்பான், இப்படியே காமிப்பான். ஆனா வெள்ள பிரளயம் வந்துருச்சுன்னு சொன்னா வீட்டை விட்டு வெளியே வர மாட்டான். மக்கள் எல்லாம் அங்க துன்புறுத்தப்படுவாங்க, ஜாலியா லண்டன் டூர் போயிடுவான், அமெரிக்கா டூர் போயிடுவான், அவ்வளவுதான். நடிச்சா சம்பாதிச்சா சுத்தினா முடிஞ்சு போச்சு. இந்த செம்மறியாட்டு கூட்டம் கத்துனா என்ன, கத்தாம இருந்தா என்ன? சினிமா தியேட்டர்களின் வாசல்களில் அவனுடைய அவனுடைய பேனரை வச்சுட்டு என்ன செய்யறான், மேலே ஏறி பாலை ஊத்துறான். எத்தனையோ பேர் பேனர் உறிஞ்சி செத்து போனவனு இருக்கிறான். அவன் படம் வந்த உடனே முன்னால போய் நின்று டிக்கெட் எடுத்துட்டு போய் அதுல நாலு பேர் செத்து போறான். அவனுக்கு பிறந்த நாள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவன் நைட்டெல்லாம் மது அருந்தி குடிச்சு கும்மாளம் போட்டு அவன் தூங்கி காலையில பன்னெண்டு மணிக்கு தான் எழும்புவான். இவன் இந்த பையன் என்ன செய்யறான் அப்படின்னா, நம்மால என்ன செய்யறான்டா, அவனுக்கு தலைவன் பிறந்த நாள் பிறந்த நாள்னு சொல்லி காலையில மூணு மணிக்கு அவன் வீட்டு வாசல் போய் காத்து கிடக்கிறான். மூணு மணிக்கே போய் கா காத்து கடந்து கோஷம் போட்டு கோஷம் போட்டு போலீஸ் நாலு அடியை வாங்கி உதைய வாங்கி அவன் என்ன செய்வான், ஆசுவாசமா எழும்பி ஆஹா செம்மறியாட்டு கூட்டம்லாம் நிக்குதுடா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பெருமை. அதுல குளிச்சு கிழிச்சு ஆசுவாசமா வந்து ஒரு பதினோரு மணிக்கு வந்து அப்படியே அப்படியே கை காமிச்சு உள்ள போயிடுவான். முடிஞ்சு போச்சு. உள்ள போய் மட்டன் பிரியாணி சிக்கன் ஃப்ரை எல்லாம் சாப்பிட்டு அவன் படுத்து தூங்கிடுவான். இவன் காலையில மூணு மணியில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தலைவர் தரிசனம் கொடுக்கும் நேரம் வரைக்கும் நின்று கையசைத்துக் கொண்டிருப்பான். இப்படி போலிகள் மீது, ஏமாற்றுபவர்கள் மீது மஹப்பத் வருகிறது. ஆனால் உண்மையிலேயே மனித சமூகம் மேம்பட வேண்டும் என்று பாடுபட்ட உத்தம திருநபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகள் நமக்கு தெரிந்தும் கூட அவர்கள் மீது மஹப்பத்து வைக்கக்கூடிய மனோநிலை இல்லை என்றால் நம்முடைய ஈமானில் கோளாறு ஏற்பட்டிருக்கிறது என்பது பொருள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெரிய பெரிய மஷாயிகங்கள், பெரிய பெரிய இறைநேசர்கள் எல்லாம் பெருமானாரினுடைய பெயரை சொல்லும் பொழுது எழும்பி நின்று சொல்லி உட்கார்வார்கள். பெருமானாரின் பெயர் மொழியப்பட்டால் உடனே சலவாத்து சொல்லி இரண்டு கட்டை விரல்களையும் ஓதி அதை அப்படியே ஊதி கண்களில் தடவிக் கொள்வார்களா? பார்க்கிறோமா இல்லையா வரலாறுல? இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படிப்பட்ட வலிமார்கள். அல்லாமா நாசிம் ஹக்கானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நக்ஷபந்தி ஆலியா தரீகாவினுடைய ஆலா ஷேக், அவங்க துருக்கியில இருக்கிறாங்க. அவங்க அவங்க ஜியாரத் துருக்கியில லப்கேல இருக்குது. அப்ப அவங்க கடைசி நேரத்துல கூட ரெண்டாயிரத்தி பதினாலுல வஃபாத்தானாங்க. கடைசி நேரத்துல கூட பெருமானாரினுடைய அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேரு ரெண்டு பேருடைய துணையோடு தான் எழும்ப முடியும், உட்கார முடியும். அந்த மாதிரி ஒரு வயோதிகம், தொண்ணூறை வயதை கடந்தவர்கள்.
உட்கார்ந்திருக்கிறார்கள். ஒருவர் பெருமானாரை பற்றி அப்படி பயான் செய்கிறார். அந்த முஹம்மதுன்னு பேர் வரும் பொழுது அந்த தள்ளாத வயதில் கூட அவர்கள் எழும்பி நின்று பிறகு உட்கார்றார்கள். இன்னைக்கும் இணையதளத்தில் இருக்கிறது அந்த வீடியோ. அப்ப எந்த அளவுக்கு பெருமானார் மீது மஹப்பத், பெருமானாரின் மீது காதல் கொண்டு காதல் கொண்டு அழுது அழுது பெருமானாரை காண முடியவில்லையே என்று அழுது அழுது இரண்டு கண்களையும் குருடாக்கி கொண்டவர்கள் இமாம் சர்புத்தீன் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். கசீதத்துல் புர்தான் ஒரு அரபிக் காவியம் எழுதி எழுதியிருக்கிறாங்களா இல்லையா, அவங்கதான் ஷர்புத்தீன் பூசிரி ரஹ்மத்துல்லாஹி. ஆக இப்படியான ஆஷிகங்கள், இப்படியான காதலர்கள் பெருமானாருக்கு இந்த உலகம் முழுவதிலும் நிரம்ப உண்டு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நமக்கு மஹப்பத் வேணும். மஹப்பத் இருந்தாதான் ஃபாலோ பண்ண முடியும். மஹப்பத் இல்லைன்னா பெருமானாரை பின்பற்றவே முடியாது. அப்படி நாம் மஹப்பத் இல்லாம பின்பற்றுகிறோம் என்று சொன்னால் அது ஒரு சடங்காகத்தான் இருக்கும். மஹப்பத் வரணும்னா பெருமானார் யாருன்னு முதல்ல தெரியணும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எப்படி மஹப்பத் வச்சாங்க தெரியுமா? ஹதீஸிலே நிறைய தகவல்கள் இருக்கிறது. ஜா ரஜுலுன் இலன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபகால், ஒருவர் பெருமானாரின் திருச்சமூகத்திற்கு வந்து இப்படி சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர் அவர்களே, இன்னக அஹப்ப இலைய மின் நஃப்ஸி, நான் அதிகமாக என்னை நேசிக்கின்றேன், என் உயிரை நேசிக்கின்றேன். வ ஹப்ப இலைய மின் அஹ்லி, என் மனைவியை நான் நேசிக்கின்றேன். வ ஹப்ப இலைய மின் வலதி, என் பிள்ளைகளை நேசிக்கின்றேன். யா ரசூலல்லாஹ், وإني أكون في البيت فأذكرك فما أصبر حتى آتيك فأنظر إليك. நான் என்னுடைய வீட்டில் இருக்கும் பொழுது உங்களது நினைவு எனக்கு வந்துவிட்டால் உங்களை வந்து நான் உடனே பார்த்து விடுகிறேன் நாயகமே. நான் என்ன நேசிக்கிறேன், மனைவியை நேசிக்கிறேன், பிள்ளையை நேசிக்கிறேன், ரைட் ஓகே. அதே போல உங்களுடைய நினைவும் எனக்கு வந்துவிட்டால், உங்களையும் நான் நேசிக்கின்றேன், உங்களுடைய நினைவு எனக்கு வந்துருச்சு அப்படின்னா நான் ஓடோடி வந்து உங்களை பார்த்து விடுவேன். பார்த்தால்தான் எனக்கு நிம்மதி ஏற்படுகிறது. உங்களுடைய நினைவு வந்ததற்கு பிறகு உங்களுடைய திருவதனத்தை நான் காணாத வரைக்கும் நிம்மதி பெறுவதில்லை நாயகமே. ஆனா எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒய்தா தகர்த்த மௌத்தி பமௌத்தக, யார சொல்லலாம், எனக்கும் மரணம் இருக்கிறது, உங்களுக்கும் மறைவு இருக்கிறது, மரணம் இருக்கிறது. மட்டுமல்ல, அரஃப்த அன்னக இதா தகல்தல் ஜன்னத ருஃபிஅத மஅன் நபியீன். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, என்னை கவலையில் ஆழ்த்துகிற என்ன தகவல் என்று சொன்னால், மறுமை நாளில் நீங்கள் மறுமையில் நபிமார்களோடு நீங்கள் இருப்பீர்கள், ஜன்னத்தில் இருப்பீங்க.
நபிமார்களோடு கொஞ்சம் அமைதிப்படுத்துங்க. நபிமார்களோடு இங்க திரும்பாதீங்க, என்னை பாருங்க, அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நபிமார்களோடு நீங்க இருப்பீங்க நாயகமே, நபிமார்களோடு நீங்க இருப்பீங்க, நான் வந்து உங்களை பார்க்க முடியுமா? துனியால உங்க நினைப்பு வந்துருச்சுட்டா நான் ஓடி வந்து உங்களை பார்த்துட்டு போயிடுவேன். ஆனா மறுமையில நீங்க நபிமார்களோடு இருப்பீர்களே நாயகமே, ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பீர்களே நாயகமே, உங்களை வந்து காண முடியாதே மறுமையில், உங்களை வந்து தரிசிக்க முடியாதே யா ரசூலல்லாஹ், அந்த கவலை தான் என்னை வாட்டி வதக்குகிறது நாயகமே என்று அவர் கவலையோடு சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை அமைதியாக கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், மௌனமாக கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பெருமானார் வாய் திறந்து பதில் சொல்வதற்கு முன்னதாக அல்லாஹ்வே அங்கு பதில் சொன்னார். அல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சான்? ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக ஒரு ஆயத்தை கொடுத்து அனுப்பினான். அந்த ஆயத்தினுடைய கருத்து என்ன தெரியுமா? وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. எவர் அல்லாஹ்வுக்கும் அவரது ரசூலுக்கும் கீழ்ப்படிந்து நடப்பாரோ, வமன் யுதிஇல்லாஹ வர்ரசூல, எவர் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கீழ்ப்படிந்து நடப்பாரோ, அல்லாஹ்வுக்கு மட்டும் கட்டுப்படுறது இல்லை. இங்க அல்லாஹ் என்ன சொல்றான்? எனக்கு மட்டும் கட்டுப்படுறது தௌஹீத் இல்லப்பா, எனக்கு மட்டும் கட்டுப்பட்டு நடப்பது தௌஹீத் அல்ல. வமன் யுத்திஇல்லாஹ, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படு, வயுத்திஇ ரசூல, ரசூலுக்கு கட்டுப்படு. அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன். அப்படிப்பட்டவர்கள், அப்படிப்பட்டவர்கள், அதாவது எனக்கு கட்டுப்பட்டு ரசூலுக்கு கட்டுப்படுறவங்க மறுமையில யாரு கூட இருப்பாங்க தெரியுமா? அந்த சஹாபி டவுட்டா தான். துனியால பெருமானாரை வந்து நான் பார்த்துடுறேன், மறுமையில உயர்ந்த தரஜால இருக்கும் பொழுது பெருமானாரை நான் எப்படி பார்க்க முடியும்? அந்த கவலை என்னை வாட்டுகிறது. அல்லாஹ் பதில் சொல்ற, நீ கவலைப்படாதப்பா. فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ. அவர்கள் நபிமார்களோடு இருப்பார்கள். அல்லாஹ் சொல்றான், அவர்களெல்லாம் நபிமார்களோடு இருப்பார்கள். மட்டுமல்ல வஸ்ஸித்தீகீன், உண்மையாளர்களோடு இருப்பார்கள். மட்டுமல்ல வஷ்ஷுஹதா, ஷஹீதுகளோடு இருப்பார்கள். மட்டுமல்ல வஸ்ஸாலிஹீன், சாலிஹீன் என்று சொல்லப்படுகிற இறைநேசர்களோடு வலிமார்களோடு அவர்கள் இருப்பார்கள். வஹசுன உலாயிக ரஃபீகா, இவர்கள்தான் மிக அழகிய தோழர்கள் அவர்களுக்கு.
இந்த ஆயத்து இறங்கியது. பெருமானார் ஓதி காட்டி விளக்கம் சொன்னார்கள். அவர் சந்தோஷம் அடைந்தார். துனியாவில் நான் எப்படி பெருமானாரை தரிசித்தேனோ அதே போன்று மறுமையிலும் என்னால் பார்க்க முடியும் என்று அல்லாஹ் எனக்கு பதில் சொல்லிட்டான். அல்லாஹ் அக்பர். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் சொல்ல வருவது சஹாபா பெருமக்கள் எப்படி மஹப்பத் வச்சிருக்கிறாங்க பாருங்க. பெருமானாரினுடைய காலில் ஒரு சிறு முள் தைப்பதை கூட விரும்ப மாட்டார்கள். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படுகிற ஒரு சஹாபி, அவர்கள் எதிரிகளிடத்தில் மரணத்தின் பிடியில் இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த எதிரிகள் அவர்களை கொன்று விடுவர். அந்த நேரத்தில் கூட எனக்கு என்ன நேர்ந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், ஆனால் என்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிறு முள் தைத்தால் கூட என்னால் பொறுத்துக் கொள்ள முடியாதுன்னு சொன்னார். அப்ப எந்த அளவுக்கு பெருமானாரோடு ஒரு மஹப்பத்துடையவர்களாக, ஒரு அன்பால் பின்னி பிணைக்கப்பட்டவர்களாக அந்த சஹாபா பெருமக்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று நாம் யார் மீது மஹப்பத்து வைக்கிறோம்? இஸ்லாமிய சமூகமே, குறிப்பாக வாலிபர்களை கொஞ்சம் சிந்திங்க. சினிமாக்காரன் பின்னால போகாதீங்க, தவறு செய்பவன் பின்னால் செல்லாதீர்கள். அல்லாஹ் ரசூலின் பக்கம் வாருங்கள், பெருமானாரின் பக்கம் வாருங்கள், பெருமானாரை நேசியுங்கள். அனைத்தும் உங்களது காலுக்கு கீழ் கொண்டு வந்து அல்லாஹ் போட்டுருவான். பெருமானார் எப்படி, அதாவது கவலை வரும் பொழுது பெருமானாரின் பெயரை நினைத்தாலே கவலை பறந்து விடுமா? ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க உடல் நோயால் பாதிக்கப்பட்டார்கள். அவர்களிடத்தில் சொல்லப்பட்டது, பெருமானாரை சற்று நினையுங்கள். உடனே வா முஹம்மதா அப்படின்னு சொன்னாங்க, கவலை போச்சு. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு பின்னால் இருக்கிறது யாருன்னா அல்லாஹ். பெருமானாரை அனுப்பியது யார்? அல்லாஹ். அப்ப அந்த பெருமானாரை நினைத்து புலக்காகிதம் அடையுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அப்ப பெருமானார் பெருமானார் பிறந்ததே வசந்தமான இந்த காலத்தில் அல்லாஹ் அப்படித்தான் வச்சிருக்கிறான். அவர்களுடைய சொல்லும் வசந்தம், செயலும் வசந்தம், இந்த உலகத்தில் அவர்கள் கொடுத்ததெல்லாம் வசந்தம் இல்லையா? அப்படிப்பட்ட நபியின் மீது மஹப்பத் வைப்பவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.